என்னக்கா என்ன அவ்வளோ காணையில?
மிதிச்சு தள்ளுறதெல்லாம் அவளை தள்ளிட்டு இப்ப தேடுறியோ அவளை. நான் வந்துட்டா பாரு. நிலா என்னாச்சு, கண்ணெல்லாம் வீங்கி போன மாதிரி இருக்கு. நீங்க பார்த்துட்டு தானக்கா இருந்தீங்க. என் மூஞ்சில ஒரு எருமை மாடு மீச்சிட்டு போச்சுல.
நான் எருமை மாடுன்னு பாத்தியோ? தேவலம் பேசிட்டு இருக்கிறத பத்துக்கோ.
இப்போ இவளை எதுக்கு நீங்க ஏசுறீங்க? நீங்க தானே அவளை மீச்சிங்க, அப்போ உங்க மேலதான் தப்பு இருக்கு.
நானும் அவளும் இப்படிதான் எப்பவும் விளையாடுவோம். அதை கேட்க நீ யாரு?
மிதிக்கிறதுக்கும் ஒரு அளவு இருக்கு, இப்படியே மிதிப்பாங்க. சீ, இவள ஒரு பொம்பளையாமா.
யாரை பத்தி என்னடி பேசுற? சண்டை இழுக்கிறதுக்குனே வந்திருக்கியோ?
யார் இங்க சண்டை போட்டுட்டு இருக்கா? நீ தான் போட்டுட்டு இருக்க. ஆமா, என்ன அடிச்சு போட்டதும் இல்லாம என் ஃப்ரெண்டு கிட்டே சண்டை இழுக்கியோ?
ஏ குட்டை கத்திரிக்கா சும்மா இருந்துரு. ஒரு கண்ணு தான் வீங்கிருக்கு, அடிச்சோம்னா இன்னொரு கண்ணு வீங்கிரும்.
ஏன் முன்னாடி என் ஃப்ரெண்டு மிரட்டுறியோ?
ஆமாடி மிரட்ட தான் சரி, என்ன பண்ண முடியுமோ பண்ணு.
சரி சண்டை போடாத பிரியா.
ஏக்கா நீ பாத்துட்டு தானே இருக்க, நான் சண்டை போடுறேன்னா இல்ல அவ சண்டை போடுறாளா?
சரி சண்டை போடாதீங்க, தண்ணி நிக்க போகுது, டக்குன்னு தண்ணி எடுத்துட்டு போங்க.
இவளை பார்க்கும் போதே நினைச்சேன் சரியான திமிரு பிடிச்சவா.
யாரடி திமிரு பிடிச்சவா? நீ தான் திமிரு பிடிச்சவா.
ஏக்கா நான் தண்ணி எடுக்கலாக்கா, வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
தண்ணி எடுத்துட்டு போ பிரியா, நாளைக்கு தண்ணி வராதான். ஏ நிலா, எலி கதவு கடையில மாட்டின மாதிரி ஏதோ சவுண்ட் கேக்கு, என்னது அது? அது ஒன்றும் இல்ல, சுந்தரி அக்காக ரெண்டாவது பிள்ளை தான் அது. ஏ ஜூலு, உன்னை வீட்டை பெருக்கி போட சொன்னேன்ல, போட்டியா? எம்மா, நம்மளுக்கு எனக்கு பெருக்க தெரியும், வீட்டை எப்படி பெருக்கணும்னு தெரியாதா? அதான் உங்ககிட்ட எப்படின்னு கேட்க வந்தேன். என் கிட்ட இங்க வா, நான் உனக்கு எப்படி பெருக்கன்னு சொல்லி தரேன். இல்லம்மா, எனக்கு எப்படி பெருக்கணும்னு ஞாபகம் இருக்கு, நான் பெருக்கிடுவேன். ஆமா, அப்படி வழி மறைச்சு நின்று, நாங்களே போண்டாமோ?
நீ போவாதன்னு உன் கையை பிடிச்சா வச்சிருக்கேனா? தியாவலம் பண்ணிட்டு இருக்காத.
சரி பிரியா, தண்ணி நிறைஞ்சிட்டான்னு பாரு.
ஐயோ அக்கா, பைப்பு விழுந்தா நான் திறக்கவே இல்லை.
ஆமா, அசால்ட்டா சொல்றீங்கல்ல, திறக்கலன்னு இவ்வளவு தான் நிக்கிறேன், நாங்க என்ன பைத்தியக்காரிகளா?
நீ வந்ததுல இருந்தே சண்டை போட்டு இருந்தா எனக்கு எங்க திறக்க நேரம் இருக்கும்?
ஆமா சூப்பர், நல்ல காரணம் வச்சிருக்கீங்க. குடத்தை எடுத்துட்டு தள்ளி போ. வா நிலா, நம்ம குடத்தை வைப்போம்.
வாங்கடி வந்து என் குடத்தை எடுங்க பாப்போம். ஏ எவ்வளவு தைரியம் தான் என் குடத்தை உன் இத்து போன காலால மிதிச்சிருப்ப. இப்ப நான் உன்னை அடிக்கிற அடியில.
ஏ பிரியா பிரியா வேண்டாம் வேண்டாம்.
நீ சும்மா இருக்கா?
இல்லம்மா வேண்டாம்.
நீ இருக்கா, அவளை இன்னைக்கு உண்டு இல்லாம அக்கா மூட மாட்டேன்.
அம்மா
அக்கா அவன் நடிக்காக்கா, என் கால் அவன் மேல படவே இல்லை.
பண்றதையும் பண்ணிட்டு நல்லா நடிக்க என்ன?
எனக்கு நடிக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லை, நீ தேவையில்லாம பேசாத.
நானா தேவலமா பேசுறேன், நீ தான் தேவலமா என் ஃப்ரெண்ட் அடிச்சிட்டு இருக்க. இல்லம்மா மன்னிச்சிரு, தெரியாம மிதிச்சிருப்பா.
அக்கா நான் என் கால் அவன் மேல படவே இல்லைங்க, நான் மிதிச்சேன்னு நீ சொல்ற.
ஆமா, தெரியாம மிதிச்சதுக்கும் தெரிஞ்சு மிதிச்சதுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியாது பாத்தீங்களா? நீ எந்திரிடி, வா நம்ம போவோம். எந்திக்க முடிஞ்ச எந்திக்க மாட்டேனா?
ஏக்கா இவளுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுக்கலாம்க்கா, அவ்வளோ நடிப்பு.
பாத்து எந்திரிடி.
தண்ணி எடுக்க வந்தவங்களும் இப்படி விரட்டுறீங்கல்ல, ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா.
அவளையே கீழே விழுந்துட்டு நடிப்பை பத்தியாக்கா?
சரி விடு, அவளை பத்தி தான் நம்மளுக்கு தெரியும்ல. நில்லு பிரியா, தண்ணி வருதான்னு பாக்கேன். போச்சு, சண்டை போட்டதுல தண்ணியே நின்னு போச்சு.
சரி வாக்கா, இனிமே இங்க நம்மளுக்கு என்ன வேலை, போவோம் வீட்டுக்கு.